ஏன் உங்க அம்மா சமைச்சு போட்டு சாப்பிட்றது தானே? ஹோட்டல்ல வாங்கியே சாப்பிட்றாங்களோ?
உனக்கு என்னம்மா?
ஐயோ.
ஐயோ.
ரொம்ப தான் பண்றான்.
நீதான். உனக்கு என்ன? நீ நான் செஞ்சுக்கிற.
ம்.
அதுல கூட ஏத்து தின்னுந்தாங்க.
யாராவது இருக்கீங்களா? ஹாய். யாராவது என்ன?
ஸ்கூலுக்கு போதானாமா?
ஆ? தெரியலையே, தெரியலே, தெரியலே, தெரியலே. நான் என்ன சொன்னேன்? இது ஓப்பன் பண்ணி தானே உனக்கு சொன்னேன். ஆனா இப்ப நம்ம சொல்ற வேலை ஒண்ணு கூட செய்ய மாட்டேங்கிறா யாருமே.
நான் கேட்டு ஒரு மாசமா இருந்தேன், ஒரு வாங்கி தரல.
என்னது? போடா.
நீ
ஏய், வாங்கி தர மாட்டேன், போடா.
நான்
வாங்கி தர மாட்டேன், வாங்கி தர மாட்டேன்.
செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன்.
செயல்னா போதும், போ. ஆசிப், ஆசிப், நெட் மட்டும் ஓப்பன் பண்ணி விடு.
வாங்கி தரல, போது போ.
டேய், போடா.
போ. மழை வர மாதிரி இருக்குது.
வந்து வந்து போட்டா. ஹாய், யாரோ வந்திருக்கீங்க. யார் இது? எங்கேருந்து மெசேஜ் பண்ணிருக்கீங்க? Say hi. யாரோ ஒருத்தர் வந்து போயிட்டா வாய்ஸ். ஆசி, இந்த நெட்டு மட்டும் ஓப்பன் பண்ணுங்க. இந்த மேல சாப்பாடு போட்டு வந்துரு, அப்படியே கை கழுவிட்டு.
இந்த லீவு நான் டியூஷனுமா? இவன் டெய்லி ஆபீஸ் போயிட்டு வந்து நான் போயிட்டு வரேன்றானே. நான் சொல்லியாக்கா ஆபீஸ் ரூம் டெய்லியும் போயிட்டு வரேன்.
என்ன ஸ்மெல் வருது? உன் மேல ஏதோ ஸ்மெல் வருது.
ஏமலையா?
ம்.
என்ன ஸ்மெல்?
ஒரு மாதிரி ஈர ஸ்மெல். இந்த ஓனில தான்.
ஏமால இல்ல சாமி.
ஹாய், யாராவது இருக்கீங்களா? நான் பாட்டு பேசிட்டு இருக்கேன், ஒருத்தவங்க ஆள. எல்லாம் எங்க போயிட்டீங்க? ஏ, தண்ணி ரொம்பிச்சா பாரு. வாஷிங் மிஷின்ல தண்ணி ஆஃப் பண்ணி விடு. தண்ணி ஆஃப் பண்ணிட்டு வாஷிங் மிஷின் ஆன் பண்ணி விடு. ஹாய், எல்லாம் ஹாய் சொல்லுங்க. எங்கேருந்து வந்திருக்கீங்க?
யாருமே இங்க இல்லை, எங்க?
டூ பேர் இருக்காங்க. ரெண்டு பேர் இருக்காங்க பாரு. வா.
என்ன பண்ணுவீங்க?
தண்ணி ஆஃப் பண்ணிட்டியாடா? ஹாய்.
அல்லா.
ஏன்டா அல்ல கூப்பிடுற? ஹலோ, யாரு? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
Manojkumar hi. Manojkumar எங்கேருந்து பேசுறீங்க? Hi. Total study 9th. Hi.
யாருமா?
Manojkumar name please.
யார் total study நைன்த்து?
என்னோட நேம் நந்தினி. என்ன பண்றீங்க Manojkumar? Say hi. Hi. Total study 9th. Hi.
யாருமா?
தெரியல. மனோஜ்குமார் சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லப்பா, இதுக்கு மேல தான் சாப்பிடணும். மனோஜ்குமார் நீங்க என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? You are from? I am Hosur, Krishnagiri district. நீங்க மனோஜ்குமார் எந்த ஊரு? ஹாய். நாங்க கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட். நீங்க எங்க இருந்து பேசுறீங்க? சாப்பிட்டீங்களா மனோஜ்குமார்? என்ன பண்றீங்க? ஒர்க் பண்றீங்களா? படிச்சிட்டு இருக்கீங்களா? Hi. Namakkal Manojkumar super super. நாமக்கல்ல இருந்து பேசுறீங்களா? சூப்பர். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நான் ஏற்கனவே சப்ஸ்கிரைபர்.
அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும்.
ஆமா, வருவோம் வருவோம்.
ஹாய்
பேர் என்ன?
மனோஜ்குமார்.
எத்தனை பேருமா?
ஹாய்.
10 பேர்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எங்க சேனல் எல்லாம். உங்களோட ஆதரவோட பெருசாகட்டும்.
அக்கா, இன்னைக்கு கூட ஸ்பெஷல் கிளாஸ் வைக்காம சீக்கிரமா விட்டுக்கிறாங்க.
எல்லாம் என்ன பண்றீங்க? எல்லாம் சே ஹாய், லைக் பண்ணுங்க.
ஹாசினிக்கா மூஞ்சி பட்டு பாருங்களேன் எல்லாரும்.
சாப்பிட்டீங்களா? எல்லாம் எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க?
ஹாசினிக்கு பட்டு பாருங்களேன்.
பாப்பா நேம் ப்ளீஸ். பாப்பா ஹாசினி. ஹாசினி ஹாய்.
ஹாஹா, ஹாசினி.
ஹாய் மனோஜ்குமார். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா இல்ல படிச்சிட்டு இருக்கீங்களா?
இல்ல ஸ்டடி.
ஹாய் சொல்லுங்க. நாமக்கல் எங்க? நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் தானே அது?
நாமக்கல் இங்கிருந்து 1 லட்சம் கிலோமீட்டர் தானேக்கா?
வாங்க சாப்பிடலாம். வாங்க, எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வாங்க சாப்பிடுவீங்க. ஆபீஸ்ல இருக்கீங்களா? இன்னும் முடியலையா ஆபீஸ்? டைம் 9 மணி ஆயிடுச்சே. என்ன நைட் ஷிஃப்டா?
நைட் ஷிஃப்ட் ஆகும்.
ஐடி கம்பெனில ஒர்க் பண்றீங்களா இல்ல ஓ?
இல்ல ஓட்டியா?
எல்லாம் போயிட்டாங்க, ரெண்டே பேர் தான் இருக்காங்க. ஹாய்.
அந்த ராமராஜ்குமார்.
ஹாய். சாப்பிட்டீங்களா மனோஜ்? சாப்பிட்டீங்களா?
ஓ, மனோஜா? ராமராஜன் சொல்லுவாங்க. ராம்ராஜ்
Hi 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 hi.
வெற்றி வெற்றி சக்திகள் ராம்ராஜ்.
எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாம் சாப்பிட்டீங்களா? எங்க ஊர்ல மழை வர மாதிரியே இருக்கு.
ஆனா வரல.
இடியுமா இருக்கிறது. இடி இடி இடிக்குது. என்ன பண்றீங்க? பீன்ஸ் பீன்ஸ் மார்னிங் பொரியல் பண்றதுக்கு பீன்ஸ்.
நீ ஸ்கூல்ல கேட்டிருக்காங்க வெஜிடபிள். அதுக்கு தான் எங்க அம்மா செஞ்சுக்கிறாங்க.
ஹாய் ஹாய் ஹாய், எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. எல்லாம் எங்கிருந்து பேசுறீங்க? ஹாய்.
உள்ள போய் எடுத்துக்கோ.
நல்லா இல்லையா?
இல்லையா? இல்லையா?
அவன் கொடுக்காதீங்களா? அவனே எல்லாம் கொடுக்காதீங்க.
தண்ணி அப்படி வேஸ்ட் பண்ற?
இங்க ஒருத்தரையும் காணோம். ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவ்வளவுதான். இது உங்கள்கிட்ட மாட்டிட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது. உங்கள்கிட்ட ஒரு லைவ் போட முடியாது, பண்ண முடியாது. உங்கள்கிட்ட ஒரு live போட முடியாது, பண்ண முடியாது.
ஃபோன் தான்
எங்கிட்டே போன் இல்லையாமா, ஐபோன் வேற வாங்கிட்டாங்களாமா.
அவங்க வச்சு அழுவாங்க.
Hi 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 hi.
ஆய் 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 ஆய்.
யாரப்பா அந்த பர்சனு? அந்த பர்சனு மெசேஜ் பண்ண தெரியாதோ? மெசேஜ் பண்ண தெரியாதோ? யார் அது? ஹாய் சொல்லுங்க. ஒருவேளை உங்க தாத்தாவோ போய் வச்சிருக்க. ம்.
சாப்பிடாம அப்படியே வச்சிருக்கேன்.
ஒருத்தர் கூட இருந்தாங்க, அவங்களும் ஓடி போயிட்டாங்க. ஹாய், யாராவது ஹாய், யாராவது பேசுங்கப்பா, பேசுங்கப்பா, பேசுங்கப்பா.
அக்கா ஸ்கேல் not வேணிங்.
வேணும்.
ஹாய் சொல்லுங்க. நான் பாய் சொல்லுங்க.
விஷ்ணு தானே?
இதோ வந்தேன்.
விஷ்ணு, விஷ்ணு அக்கா. கேளு கேளு, விஷ்ணு வாங்க.
விஷ்ணுவா?
இல்லையே, யாரும் போயிட்டாங்களே.
கேளு.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
யார் அது?
விஷ்ணு அக்கா வந்து.
விஷ்ணு அக்காவா?
அக்கா உங்களுக்கு இங்கிலீஷ் ஏய் மேடம்.
ஹாய். யாருங்க? ஹாய் சொல்லுங்க.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
அந்த அக்கா.
எங்க அக்காவோட மைண்ட் வாய்ஸ் தான் நான். ஆமா.
எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களா?
இல்ல, இதுக்கு வந்து சாப்பிடணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
பாம்பு மாதிரி இருக்கு.
வந்தாங்க போனாங்கோ, வந்தாங்கோ போனாங்கோ.
கொஞ்சம்.
ஸ்டார்ட் பண்ணிட்டு அவங்க வேலையை எழுந்து போயிருவாங்க.
இப்போதான் பாரு, இன்னும் யாரும்
எழுந்து போயிருட்டா ஒழுங்கா.
சுத்தி.
கண்கள் இது வேணாம்.
யார் இந்த ஒரு பர்சன் டெய்லி வரீங்க, ரிப்ளைவே
இதுக்கு மேல நாங்க டெய்லியும் ஜிம்முக்கு போக போறோம்.
நீயே ஓனாந்தார் மாதிரி தான் இருக்கிற, அப்புறம் என்ன? ஆசை போட்டு சாப்பிடாச்சோ? ஏன்?
அக்கா, இன்னைக்கு வந்து எங்களுக்கு டூ டியூஷன்க்கா, நைட் 12 டு 3 மணி வரையும்.
யாராவது வரீங்களா? நான் பாய் போட்டுமா?
ஸ்பெஷல் கிளாஸுக்கு போகணும். 9 மணி கிளாஸ்.
9 மணிலேருந்து
நாளைக்கு?
1 ஓ கிளாக் வரைக்கும்.
நாளைக்கா? நாளைக்கா?
நாளைக்கு பாரு, இன்னைக்கு நைட்டுமா, 9:30லேருந்து 1 ஓ கிளாக் வரையும்.
பாரு, யாரோ சோறு எப்படி அடிச்சிருக்காங்க. நான் வச்சு.
சரிக்கா, டியூஷனுக்கு வர டைம் ஆயிடுச்சுக்கா, நீ வேற. அப்பா தானே கூட்டிட்டு போவாரு.